தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி குடித்த சுருகடி கோதினாச்ச ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவை நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக அப்டேட் பண்ணிக்கலாம். சென்னையில் நடக்கக்கூடிய அன்னதானம் மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணன் நடத்தக்கூடிய அன்னதானம் சென்னை அன்னதானம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கேன்சர் இன்ஸ்டியூட் தனியாக இருக்குது, சென்னை அன்னதானம் தனியாக இருக்குது. பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு ஒரு மாற்றம் கிடைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக. ரெண்டாவது விஷயமா பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் வாஸ்து அகாடமின்னு அகாடமியை உருவாக்கியாச்சு. நிச்சயமாக நீங்கள் அதில் வாஸ்து கற்றுக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயம், பெண்கள் எல்லாருமே வந்து கற்றுக்கலாம். அப்போ ஏன் சார் பெண்கள் தான் வந்து கற்றுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூறு சதவீதம் ஆண்களும் கற்றுக்கலாம், பெண்களும் கற்றுக்கலாம். ஒரு பெண்களுக்கு அந்த கற்றுக்கக்கூடிய உணர்வு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், வேறு லெவல் தான். அப்போ உங்கள் யாருமே நீங்கள் போய் அந்த பரிகாரம் பின்னாடி போக மாட்டீங்களா? இந்த பரிகாரங்கள் பின்னாடி யாருமே போக மாட்டீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணால் நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கற்றுங்க. சார், அந்த பணத்தையாவது இருக்கணும் சார், நான் அந்த பணம் இருக்கிற விதிக்காவது வர்றேன் சார் அப்படின்னா ஒரு நாள் கிளாஸாவது வாங்க. நிச்சயமாக பண இருப்பு விதிக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. எதுக்கு வேணாலும் நீங்கள் வரலாம். வாஸ்து கிளாஸ் வந்தீங்கன்னா அந்த மணி கிளாஸும் சேர்ந்து வந்துடுவீங்க. மணி கிளாஸ் மட்டும் தனியாக கற்றுக்கினாலும் ஒன் டே கிளாஸ் வந்து கற்றுக்கலாம். நீங்கள் அதுக்கு முத நாளே வந்து நம்ம ரூமில் தங்கிடணும். அப்புறம் தான் காத்தால கிளாஸ் அட்டன் பண்ண முடியும். ஏன்னா கிளாஸ் காத்தால கரெக்டாக ஒம்பதுனா ஷார்ப்பாக எட்டு மணிக்கெலாம் இருக்கணும் சாப்பிட்டுட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நிச்சயமாக வாங்க. இந்த மணச்சல் ஒரு அரிசி வேணும்னா கால் பண்ணுங்கள். நிச்சயமாக மணச்சல் அரிசி கால் பண்ண வேண்டிய நம்பர் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் தரமான அரிசி, அதாவது சூப்பராக இருக்கும் சாப்பாடு, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நிச்சயமாக பழைய அரிசி இருக்குது, புது அரிசி இருக்குது. பழைய அரிசியை வந்து ஆயிரத்தி அறநூறுவா, புது அரிசி வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள் அந்த ஃபோன் நம்பரு. உங்களுக்கு அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நீங்கள் அது கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு பெரிய மாற்றம் வரும். என்ன சார் பெரிய மாற்றம் அரிசியிலன்னா, இயற்கையான அரிசியை சாப்பிட போகிறீங்க, சூரிய வெளிச்சத்தில் காய வச்ச அரிசியை சாப்பிட போகிறீங்க, தரமான அரிசியை சாப்பிட போகிறீங்க. நீங்கள் அரிசி ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அரிசி எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீ ரெங்கநாயகி நம்பரே கொடுத்துருப்பா, அவள் ஜிபே நம்பரில் போட்டுடலாம்.
ஏன்னா என் பொண்ணு நம்பரே நான் சொல்லிடுறேன், நீங்கள் ரெண்டு நம்பருக்கும் பேசலாம். அதாவது மேலே இருக்கிற நம்பர் என் பையன் நம்பரு அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது அறுபத்தாறு எழுபத்தொம்போது எண்பத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது அறுபத்தாறு எழுபத்தொம்போது எண்பத்தி ரெண்டு என் பையன் நம்பரு. என் பொண்ணு நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. இதில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் பேசி ஜிபேல பணம் போட்டிங்கன்னா உங்களுக்கு மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் போட்டு விட்ருவாங்க. இந்தப்பா, இதான் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கணும் நிச்சயமாக. சார், நீங்கள் வாஸ்துல என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நான் சொல்லக்கூடிய விஷயம், இன்றைக்கி ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நம்ம எல்லா வாஸ்தை விட நம்ம மாறுபடுறோம். ஒரு வீட்டுக்குள்ளே வடமேற்கு மூலையில் நம்ம டாய்லெட் போடக்கூடாது. அப்போ டாய்லெட் எங்கே போடணும் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், மனை வாங்கினா ஒரு கிராஸான மனை வாங்கிட்டோம், அதை எப்படி சதுர சமமாக மாற்றுறது, வீடு எப்படி கட்டுறது, வீட்டுக்கு எப்படி மூலமட்டம் அடிக்கிறது, அந்த இன்ஜினியர் செய்யக்கூடிய விஷயத்தை கூடி நான் கற்று தரப்போகிறேன். நிச்சயமாக கற்று தந்திருக்கேன். அப்போ மூலமட்டம் எல்லாருமே ஒரு சைடு தான் அடிப்பாங்க. அப்போ நம்ம எத்தனை சைடு மூலமட்டம் அடிக்க போகிறோம்? அப்புறம் மூலமட்டம் எது முதல்ல வீடு கட்டுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், பேசிக் ரூல் என்ன, எதை முதல்ல பண்ணிட்டு எதை பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரோம். நிச்சயமாக வந்து கற்றுக்குங்க. இப்போ நம்ம வீடு கட்டுறோம். நம்ம வீடு கட்டுறதுல என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு அடி மட்டத்தில் என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுக்குள்ளே லாஃப்ட் போடுவோம். அந்த லாஃப்ட் எப்பயுமே நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு வீட்டில் மேற்கு சுவர்லேயும் தெற்கு சுவர்லேயும் தான் வரணும். மேற்கும் தெற்கும் உயரம், வடக்கும் கிழக்கும் பள்ளம். அந்த ரூல் ஒன்று தான் எல்லாருக்குமே. நம்ம இன்ஜினியர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, கதவை திறக்கிறாங்க அப்படின்னா கிழக்கு சவுத்தில் வச்சுட்டா அந்த லாஃப்ட் தெரியாதுன்னு எல்லாருமே வைப்பாங்க. வச்சா தவறு தான், தவறுனா தவறு தான். இப்போ வடக்கு சவுத்தை திறக்கிறாங்க அப்படின்னா வடக்கு சவுத்தில் வச்சு விட்ருவார். மேற்கு சவுத்துலையும் தெற்கு சவுத்துலையும் வைக்க மாட்டாங்க. அது வெயிட்டு தானே. நிச்சயமாக அது மாதிரி அமைப்பில் நீங்கள் அமைக்கக்கூடாது. கிழக்கு சவுறுனா லாப்ட்டு போகிறதும் வடக்கு சவுறுனா லாப்ட்டு போகிறத விட்டுட்டு நீங்கள் நிச்சயமாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா மேற்கு சவுர்லேயும் தெற்கு சவுர்லேயும் லாப்ட்டு போடுங்க. இப்போ மேற்கு சவுரில் லாப்ட்டு போடுறீங்க, அந்த லாப்ட்டு வடக்க தொடாமல் போடணும். தெற்கு சைடில் ஒரு லாப்ட்டு போடுறீங்க, அது எங்கே தொடாமல் போனால் கிழக்க தொடாமல் போடணும். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதை போய் அதில் தொட்டா கூட அந்த வெயிட்டு ஏறிக்கும் அதில். அப்போ ரொம்ப கவனமாக பார்த்து செய்யக்கூடிய விஷயந்தான் அந்த லாப்ட்டு. உங்கள் வீட்டில் எப்படி மாடியில் வந்து அந்த வீடு கட்டணும், மாடியில் எப்படி படி போடணும், நிறைய விஷயங்கள், உள்மூளை படிக்கட்டு வராமல் அமைக்கிறது எப்படி அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நிச்சயமாக சொல்லித்தரோம். வீட்டுக்கு எந்த ரூமாக இருந்தாலும் சரி, கிழக்கு ரூமாக இருந்தாலும் சரி, வடகிழக்கு ரூமாக இருந்தாலும் சரி, இல்லை தென்மேற்கு மாஸ்டர் பெட்ரூமாக இருந்தாலும் சரி, இல்லை வடமேற்கு ரூமாக இருந்தாலும் சரி, எந்த ரூம்லேயே நீங்கள் என்ன பண்ணணும்னா கிழக்கு சோர்லேயும் வடக்கு சோர்லேயும் நிச்சயமாக என்ன பண்ணக்கூடாது, லேப்டாப் போடக்கூடாது. மேற்கு சோர்லேயும் தெற்கு சோர்லேயும் தான் போடணும். லேப்டே போடாமல் வீடு கட்டினா சூப்பர், அவ்வளோதான். அந்த லேப்டாப் போட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு கபோர்டு போடுவீங்க, அப்புறம் அதுக்குள்ளே எல்லாம் துணி வச்சுருவீங்க, பொருளை பொருளை குறைக்க மாட்டீங்க, அப்புறம் அதோட தான் சுற்றிக்கிட்டு இருப்போம் நிச்சயமாக. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பொருட்களை வீட்டில் கம்மி பண்ணுறீங்களோ, வீடு க்ளீனாக வச்சுருக்கீங்களோ, அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். சுத்தம் தான் சோறு போடும். நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் சுத்தம் சோறு போடும் நிச்சயமாக. பெரிய மாற்றம். நாளைக்கு வந்து உஜ்ஜயினி கிளம்புறோம். நாளைக்கு ஒரு பெரிய மாற்றம். நாலு நாள் ட்ரிப்பு, மூணு சக்தி பீடம், ரெண்டு ஜோதிலிங்கம் போக போகிறேன். ஆனால் கடைசி வாய்ப்பு யாராவது வரீங்க அப்படின்னு நிச்சயமாக வாங்க. நான் நாளைக்கு ஃப்ளைட்டில் டிக்கெட் போகிறேன். நாளைக்கு ஏழு மணிக்கு தான் ஃப்ளைட்டு, நைட்டு ஏழு பத்து. அதுங்காட்டி யாராவது வரவங்க வாங்க, உங்களை கூப்பிட்டு போகிறேன். இந்த ஜ ஜோதிலிங்கம் பார்க்குற சிறப்பு, பன்னெண்டு ஜோதிலிங்கம். நானும் இந்த கோவிந்தன்னு பேருக்கள் நான் சிவன் கோயிலே போனதில்லை. நான் சத்தியமாக சொல்கிறேன், போகமாட்டேன். சும்மா போவேன், அப்படியே வந்துடுவேன். ஆனால் கைலை அப்படின்னு அண்ணன் வந்து பேரை எனக்கு வச்சதுக்கப்புறம் நான் பன்னெண்டு ஜோதிலிங்கம் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதில் என்ன ரெண்டு ஜோதிலிங்கம் பார்க்கல, பத்து ஜோதிலிங்கம் பார்த்துட்டேன். என்ன மிராக்கல்னே தெரியல, உண்மையாக சொல்கிறேன். போன மாதம் போய் நாலு ஜோதிலிங்கம் பார்த்தேன், இன்னும் ரெண்டு ஜோதிலிங்கம் பார்க்கல. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன். அந்த கைலைங்கிற பேருக்கு அது அதை அப்படியே சிவன் வந்து இழுத்து ஈர்த்துறார். நீங்கள் டெய்லி ஒரே சிவன் கோயில் போகாதீங்க, போய் எல்லா சிவனையும் பாருங்க. இது ஒரு பெரிய அனுபவமாக பாருங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி டெல்லி போகிறோம். டெல்லி, பஞ்சாப்பு, ரிஷிகேஷு, ஹரித்துவார், நைனிடால், ஆக்ரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர். ஒம்பது நாள் ட்ரிப்பு செம்மையாக இருக்கும் ட்ரிப்பு. போகிறது ஃப்ளைட்டு, வர்றது ஃப்ளைட்டு. இப்போ நீங்கள் ட்ரெயினில் போனீங்க அப்படின்னா போக ரெண்டு நாள், திருப்பி வர ரெண்டு நாள், அஞ்சு ஊர் தான் பார்க்கலாம். நம்ம ஒம்பது ஊர் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக இதுக்கு வாங்க. முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஏன்னா இனிமேல் நாற்பதாயிரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ளைட் வந்து நாலாயிரரூவா இருந்த ஃப்ளைட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மாறிடுச்சு டெல்லிக்கு. அப்போ போக முடியாது, ரொம்ப சிரமமாக போயிடும். நிச்சயமாக வாங்க, உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நூறு சதவீதம் நல்ல ட்ரிப், அது நல்லாயிருக்கும். அதாவது பகல் ஃபுல்லாக ஊரை சுற்றி பார்ப்போம். நைட்டு ட்ரெயினில் ஏறி, ஏசி ட்ரெயினில் ஏறி படுத்தா ஜம்முன்னு தூங்கிடுவோம். காத்தலாட்டி ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. திருப்பி அடுத்த நாள் காத்தலாட்டி ஊரில் அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம். நைட்டு ஃபுல்லாக ஜேர்னி, தூங்கிடுவோம் நல்லா படுத்து. காத்தலாட்டி இறங்கி சுற்றி பார்ப்போம், நல்லாயிருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்டேட்டுக்கே போவோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நான் இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு முப்பத்தஞ்சு நாள் ஜேர்னி பண்ணுவேன். அப்படியே போகிற போக்கு தெரியவே தெரியாது.
ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக வாங்க, பயன்பெறுங்க. அதே மாதிரி பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி வந்து நிச்சயமாக காளிமலைக்கு வாங்க. காளிமலை வந்து வேறு லெவல். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய காளிமலை, பெரிய வெற்றியை தரக்கூடியது காளிமலை. எனக்கு எதுவுமே கிடைக்கல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நிச்சயமாக காளிமலைக்கு வாங்க. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அண்ணன் வந்து பன்னெண்டு மணிக்கு அங்கே காளிமலையில் இருப்பாங்க. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே தான் ஜீப் ஓடும். நிச்சயமாக வர்றவங்க வாங்க, நைட் அங்கே தங்கிக்கலாம். காத்தாலேருந்து அங்கே அன்னதானம் நடக்குது. காளிமலை அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நல்ல விஷயத்தை பதிவிட்டிருக்கேன். வாழ்க்கையில் சூப்பரான விஷயத்தை பதிவிட்டிருக்கேன். பெரிய லெவலில் ஜெயிங்க. நான் சொல்லக்கூடிய எளிமையான பதிவு தான். ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து கற்றுக்குங்க. அகாடமியில் சூப்பராக கற்றுக்குங்க. ஆண்டாள் வாஸ்துக்கும் ஆண்டாள் வாஸ்து அகாடமிக்குமே மாறுபடுது. வாஸ்துல பெரிய லெவலில் எல்லாமே சேஞ்ச் பண்ணியாச்சு, ஃபைனல் ரிசல்ட் கொடுத்தாச்சு. அதே மாதிரி மணி கிளாஸ் பெண்கள்லாம் நிச்சயமாக கலந்துக்கலாம். போய் நான் வந்து திங்கக்கிழமை ஒரு பார்க்குறேன், செவ்வாய்க்கிழமை ஒன்று பார்க்குறேன்னு இல்லாமல் மணி கிளாஸ் வாங்க, ஒரு பெரிய மாற்றம். வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா நிச்சயமாக ஏழு அடி மட்டத்தில் லேப்டாப் மட்டும் போடாதீங்க. இது கிழக்கு சவுத்துலேயும் வடக்கு சவுத்துலேயும் உங்கள் வாழ்க்கையை பிரட்டி போட்டுரும். லேப்டாப் போட்டால் அது ஒரு டோரை போடுவீங்க, அதில் ஜாமான் வச்சுருவீங்க, அது அப்படியே கிடக்கும், அதை எடுக்க மாட்டீங்க, அது நெகட்டிவாக உருவாக்கிடும். பாசிட்டிவான வீட்டில் நெகட்டிவான விஷயத்தை உருவாக்குறது அந்த லேப்டு தான். லேப்டு போடாமல் வீடு கட்டுறது ரொம்ப சிறப்பான விஷயம். எது போடாமல் வீடு கட்டணும் இன்னைக்கு அதுதான் விஷயம். வாஸ்துல எது போடாமல் வீடு கட்டினா சிறப்பாக இருக்குன்னா, லேப்டு போடாமல் வீடு கட்டினீங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயம். அப்படி போடணுன்னாலும் மேற்கு சவுத்துலேயும் தெற்கு சவுத்துலையும் தான் போடணும். கிழக்கு சவுத்துலையும் வடக்கு சவுத்துலையும் போடக்கூடாது. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.